ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு ரெடிமேடு, அதாவது ரெடிமேடாக நம்ம எம்ப்ராய்டரியோ ஆரியோ எது போட்டிருந்தாலும் ரெடிமேடு இப்போ நிறைய ப்ளவுஸ் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் தான் நிறைய கஸ்டமர் வந்து வாங்கிட்டு வராங்க. அந்த ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி இன்னும் கொஞ்சம் டிசைன் வச்சு நம்ம அழகுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் நெக் தான் இருக்குது. அந்த ரவுண்ட் நெக்லேயே இன்னும் நம்ம கொஞ்சம் லேஸ் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் அழகாக டிசைன் வைக்க போகிறோம். இதை மொதல் நம்ம எப்படி வந்து நம்ம வந்து அந்த ரவுண்ட் நெக்கை எப்படி கரெக்ட் பண்ணி தைக்கணும் அப்படின்றத பார்த்துக்கணும். மொதல் அந்த துணியில் நம்மளுக்கு கழுத்து அகலம் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. நம்ம வெட்டுற அளவு எவ்வளோன்னு பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் நீங்கள் அப்படியே அட்டாச் பண்ணணும். இல்லை நம்ம போட்டிருக்க அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்து பெருசாக இருக்குது, கழுத்து அகலம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சென்டரில் ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க. டாட் பிடிச்சிட்டு நீங்கள் அதை அட்டாச் பண்ணுங்கள். அப்போ கரெக்டாக வந்துடும். நம்ம இப்போ கழுத்தை அடிச்சுட்டு இடையில வந்து நேச் பண்ணி நீங்கள் இப்போ வந்து திருப்பி விடுறோம். இப்போ நேச் பண்ணிவிட்டு நம்ம திருப்புறப்போ நம்மளுக்கு உண்மையிலேயே ஈஸியாக வந்து திருப்பதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் எப்பயுமே எந்த டிசைன் தைச்சாலும் இடையில லேசாக வெட்டி விட்டு திருப்பி விடுங்க, அழகாக படிஞ்சு வரும். அமுக்கு தையல் போட்டு மேலே, அதாவது மெயின் பீஸ், அதாவது ஜாக்கெட் பீஸில் மேலேயும் ஒரு அமுக்கு தையல் போட்டு விட்ருங்க. போட்டு இப்போ சுற்றி நம்ம தையல் போட்டு விட்ருவோம். வந்து திடீர்னு நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லி அவசரமாக சட்டை தைக்கணும் அப்படின்றப்ப இந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம அதை டிசைன் வச்சு தைக்கிறப்ப சூப்பராகிரும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஒர்க் போட்டு தைக்கிறதுக்கு எப்படியும் நம்மள்ட்டே எம்ப்ராய்டரி மிஷின் இருந்தாலுமே 2 நாள் 3 நாள் டைம் கேட்குற மாதிரி இருக்கும். உடனுக்குடனே வேணுன்றதுக்கு இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸை வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறணும். நம்ம வாங்கிட்டு அதில் எக்ஸ்ட்ரா வந்து அழகாக ஒரு டிசைன் வச்சுட்டோம்னா உண்மையிலேயே அந்த ப்ளவுஸ் வந்து சூப்பராகிரும். இப்போ நம்ம வந்து லைனிங் பீஸையும் மெயின் பீஸையும் அட்டாச் பண்ணி முடிச்சிட்டோம். அட்டாச் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இடுப்பு பட்டி எவ்வளோ மடிக்கணும் நம்ம குறித்து வச்சுருப்போம். அந்த பட்டி அளவுக்கு நம்ம மடித்து விட்டுட்டு டாட் பிடிக்கணும்னா டாட் பிடிச்சி விட்டுக்கிறணும். நான் டாட் அப்புறம் பிடிக்கிறேன். இப்போ அதை அந்த ரவுண்ட் நெக்குக்கே அந்த அந்த டிசைனை ஒட்டியே வர மாதிரி லேஸ் வந்து சிம்பிளாக ஒரு அழகான லேஸு, அது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இது வந்து நம்ம ஒர்க் வைக்கிறோம். அந்த லேஸ் வைக்கிறப்ப இந்த டிசைன் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக காமிக்கும். அதுக்காக அந்த லேஸை வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். அதுக்கு செட் ஆகிற மாதிரி அந்த லேஸை வந்து நம்ம அட்டாச் பண்ணி விட்றோம். எப்பயுமே லேஸ் தைக்கிறப்ப சொல்கிறது ஒரே இதுதான், நம்ம 2 தையல் எப்பயுமே லேஸுக்கு நீங்கள் தையல் போட்டு விட்ருங்க. அப்போதான் உண்மையிலேயே அழகாக இருக்கும். இப்போ தையல் போட்டு முடித்த பின்னாடி பார்த்தா அந்த ரவுண்ட் நெக்குக்கு செட்டாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இப்போ வந்து கிடச்சிருச்சு ப்ளவுஸு.
இப்போ ரவுண்ட் நெக்குக்கு லேஸ் வச்சு முடித்த பின்னாடி எக்ஸ்ட்ரா அந்த பூக்கெல்லாம் ஒரு ஒரு கர்வ் ஷேப் மாதிரி கொடுத்து அழகாக ஒரு டிசைன் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து டிசைன் வரைகிறேன். வரைஞ்சிட்டு அந்த அந்த சர்க்கிள்குள்ளே ஃபுல்லாகவே அந்த பூ எம்ப்ராய்டு பூ இருக்கிற மாதிரி வரைஞ்சி அதில் வந்து அட்டாச் பண்ணிடுறேன் லேஸை வந்து. அதுக்கு அதே லேஸவே நெக்குக்கு வச்ச லேஸவே நம்ம வந்து அப்படியே அட்டாச் பண்ணி தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டிசைன் வரைஞ்சிட்டேன். வரைஞ்சதுக்கு மேலேயே நம்ம வந்து இப்போ அழகாக அந்த லேஸை வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த அட்டாச் பண்ணுறதுக்கு எப்போயுமே லேஸை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா நல்லா திருப்புறதுக்கு ஏதுவாக இந்த மாதிரி நம்ம டிசைன் வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் காலிஞ்சு லேஸவே செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பட்டை லேஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. ஏன்டா காலிஞ்சு லேஸ்னால் உங்களுக்கு எப்படி வேணாலும் திருப்புறதுக்கு அது வரும். இப்போ அரை இன்ச்சுக்கு மேலே இருக்கிறதுக்கெலாம் வந்து உங்களுக்கு திருப்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே திருப்புறதுக்கு ஈஸியாக வரும்னா அந்த அரை இன்ச்சு லேஸுமே அந்த திருப்புறதுக்கு உண்டான லேஸாக இருக்கணும். பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு திருப்புறதுக்கு வராது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி டிசைன் தைக்கிறதுக்கெலாம் கால் இன்ச்சு லேஸை செலக்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிசைன் தைக்கிறோன்னா அந்த டிசைன் வந்து எப்படி நம்ம அழகுபடுத்தலான்னு கவனித்து நம்ம அதை தைக்கிறப்போ உண்மையிலேயே அந்த டிசைன் வந்து அழகாக நம்மளுக்கு கிடச்சிரும். எப்போயுமே லேஸ் தைக்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக 2 தையல் போட்டு விடுங்க 2 கார்னர்லேயும். அப்போத்தான் படிஞ்சிருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கும் ஒன் சைடு. அதனால் நீங்கள் எப்பயுமே 2 தையல் கண்டிப்பாக போட்டுருங்க. ஏன்னா கஸ்டமர் கொடுக்குறவங்களாம் டிசைன் வந்து ப்ளவுஸை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் அழகாக்கி கொடுத்துருங்க, உங்கள் இதில் நல்ல அழகான டிசைன் வச்சுருங்கன்னு தான் சொல்லுவாங்க. யாரும் இப்படி தான் டிசைன் வைக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த ஒரு சிலர் வந்து பேட்ச் ஒர்க் டிசைன் எனக்கு இந்த டிசைன் வேணும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் நீங்கள் எது அழகாக இருக்குமோ அதை செய்யுங்கன்னு சொல்கிறப்ப அந்த ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி வந்து அழகாக்கலாம் அப்படின்றத தான் நான் யோசிப்பேன். அதனால என்னோட அதாவது கொஞ்சம் அதை யோசித்து அழகாக டிசைன் வச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்றத கனெக்ட் பண்ணி தான் தைப்பேன். இதெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து நம்ம யோசித்து இந்த மாதிரி டிசைன் வச்சா அழகாக இருக்கும். நம்ம யோசித்து இந்த மாதிரி செய்யணும். மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் நான் வந்து அழகாக டிசைன் வச்சு விடுவேன். இப்போ இந்த கர்வ் ஃபுல்லாமே நம்ம 2 தையல் போட்டுறோம். 2 தையல் போட்டுட்டு சைடுலேயும் இன்னொரு லேஸை அட்டாச் பண்ணி விட்டுட்டு இந்த கர்வுகளுக்குள்ளே ஃபுல்லாமே நம்ம அந்த ஸ்டோன் வச்சு அட்டாச் பண்ணுறப்ப இந்த டிசைன் வந்து ஃபேன்சியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதாவது ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு ஏண்டு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க இந்த ப்ளவுஸு. அந்த நிச்சயதார்த்தத்துக்கு உடனே உடனே எனக்கு வேணுன்றதுனால அது எவ்வளோ அழகுபடுத்த முடியும் என்னால் இந்த ப்ளவுஸு அப்படின்றத கனெக்ட் பண்ணி அழகாக இந்த ப்ளவுஸை அவங்களுக்கு தைச்சி கொடுத்துட்டு அவங்களுக்கு உண்மையிலேயே இந்த ப்ளவுஸ் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே சூப்பராக வந்து இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம விரும்பி செய்கிறப்ப அந்த வேலை உண்மையிலேயே அழகாக நம்மளுக்கு ஃபினிஷ் ஆகி கிடைக்கும்.
எந்த ஒர்க்குமே நம்ம விரும்பி பண்ணுங்கள். டெய்லரிங்கை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக ஆர்வம் இருந்தால் தான் இந்த வேலையை வந்து நம்ம செய்ய முடியும். ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எதுனாலும் நம்ம செய்யலாம். ஆனால் இதுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக வேணும், கொஞ்சம் பொறுமையும் வேணும். ஏன்னா நம்ம வந்து மிஷினில் ஊசி ஒயாமல் அருந்திருந்து போகிறப்ப டென்ஷன் ஆகக்கூடாது. ஒரு அது அந்த மிஷினை வந்து கண்டிஷனாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிறப்ப உங்களுக்கு அந்த தைக்கிறதுக்கு நூல் அறுந்து போகாமல் இருக்கும். அப்போ நீங்கள் தைக்க உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அதெல்லாம் வந்து சின்ன சின்னது நீங்கள் எப்போயுமே மிஷினை வேலை முடிஞ்சோடனையும் தொடச்சிட்டு அந்த பாபின் கேஸுக்கெல்லாம் நல்லா எண்ணெய் விட்டுட்டு வச்சிங்கன்னா அந்த மிஷின் கண்டிஷனாக இருக்கும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. வைக்கிறப்ப நம்மளுக்கு தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நூல் அருந்திருந்து போனால் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுவோம், இல்லை எரிச்சல் ஆயிரும், என்னடா தைக்கிறோண்டு. அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு நீங்கள் மிஷினை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. கண்ட்ரோலாக வைக்கிறப்ப நீங்கள் தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ லேஸை ஃபுல்லாக அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. லேஸ் வச்சு முடித்த பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் தெரியும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் உள்ள ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் வச்சு அட்டாச் பண்ணணுன்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உள்ளே ஸ்டோன் வச்சுட்டேன். சதுர சதுர ஸ்டோனாக வைக்கிறப்ப இந்த ப்ளவுஸ் இன்னுமே கொஞ்சம் அழகாயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். என்னுடைய வீடியோவை இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் கண்டிப்பாக செய்யுங்க. அதுதான் எனக்கு வந்து இன்னும் அந்த வேலையை செய்கிறதுக்காக ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.